ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் தமிழகத்தின் வளர்ந்து வரும் மாவட்டமான சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 3வது கிலோமீட்டரில் ஒரு பிரீமியமான, ஒரு பிரம்மாண்டமான, ஒரு அழகிய, ஒரு அற்புதமான ஒரு வீட்டுமனை பிரிவு உங்களுக்காகவே மிகவும் குறைந்த விலையில் நம்ம கொண்டாந்துருக்கோம். இந்த வீட்டுமனையுடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரெக்டாக சைட்டில் வந்து 40 அடி மெயின் ரோடும், கட் ரோடு பார்த்தீங்க அப்படின்னா 33 அடி ரோடும் 30 அடி ரோடும் கொடுத்துருக்கோம். இந்த சைட் கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரயில்வே ஜங்ஷன்லேருந்து டுவர்ட்ஸ் திருவாக்கனூர் பைபாஸ் வர வழியில் நம்ம முல்லை நகர் சாய்பாபா டெம்பிள் இருக்கும், சாய்பாபா கோயில். அந்த சாய்பாபா கோயிலுக்கும் அப்படியே பேக் சைடில் தான் இந்த லேஅவுட் இருக்குது. அந்த கரெக்டாக சாய்பாபா கோயிலேருந்து 2வது கிலோமீட்டர்லையும், ரயில்வே ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 3வது கிலோமீட்டர்லையும் அந்த லேஅவுட் நம்ம அமைச்சிருக்கோம். இந்த லேஅவுட் டோட்டலாக 40 வீட்டு மனைகள் இதில் இருக்குது. 40 வீட்டு மனைகளில் 18 வீட்டு மனைகள் நம்ம கொடுத்துட்டோம். மீதி 22 வீட்டு மனைகள் நம்ம ஃப்ளாட் அவைலபிளாக இருக்குது. இந்த சைட்டில் டோட்டலாக ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம். சைட்டுக்குள்ளே 2 என்ட்ரன்ஸ் இருக்குது. 2 என்ட்ரன்ஸுமே பார்த்தீங்கன்னா அண்ணா அழகிய நல்லா ஆர்ச் வித் கேட்டோட நல்லா சூப்பராக நம்ம டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். அது இல்லாமல் சைட்டுக்குள்ளே காங்கிரீட் ட்ரைனேஜ் இருக்குது, இபி லைன் இருக்குது. அது இல்லாமல் கார்பரேஷன் வாட்டர் லைன் இருக்குது. அது இல்லாமல் சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த லேஅவுட்டு 4வது 4 கிலோமீட்டர் தான் வரும். 5 ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.5 கிலோமீட்டர் வருது. ரயில்வே ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் வருது. ரொம்ப பக்கமான இடத்துல நீங்கள் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் இந்த நம்ம அற்புதமான நம்ம ஃப்ளாட்டை வந்து ரீச் பண்ணிடலாம். சைட்டுக்குள்ளே லேண்டு வாங்கி வீடு கட்டி குடியிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். சைட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு கீழே என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.